ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே மாமன்னன் என்ற ஒரு படம் எடுக்கப்பட்டது. UTHAYANITHI அவர்கள் நடித்தார், அதில் வடிவேலு நடித்திருக்கிறார். மாமன்னன் என்ற படத்தில் கிட்டத்தட்ட அடிமைத்தனம் எப்படி இருக்கிறது, அதிகார வர்க்கம் எப்படி இருக்கிறது என்கிற ஒரு கதை கரு மையப்படுத்தி அதை எடுத்திருக்காங்க. அதே போலதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த மாமன்னன் படத்தில் எப்படி அடிமையாக்கப்படுகிறார்களோ அதுபோல சம்பவங்கள் நடந்தது என்று ஏற்கனவே நம்ம செய்தி வெளியிட்டிருந்தோம். அதுக்கு உதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மாவட்டம் திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் போன்ற மாவட்டங்கள், புதுக்கோட்டை மாவட்டம் உட்பட. புதுக்கோட்டையில் முத்துராஜான்னு ஒருத்தர் இருக்கார். அவருக்கு தான் சுகாதாரத்துறை அமைச்சர் கிடைத்திருக்க வேண்டியது. அவரும் ஒரு மருத்துவர். இன்னும் சொல்ல போனா ஏழை எளிய மக்களுக்கு சேவைகள் செய்து மருத்துவத்தில் இடம் பிடித்து மக்கள் நாயகன் என்று இடம் பிடித்ததால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மிக எளிதாக அதிக வாக்குகள் வித்தியாசத்திலும் வெற்றி பெற்றார் முத்துராஜா என்பவர். அவருக்கு தான் சீட்டு கிடைக்குங்கிறதையும் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடியிலேருந்து நம்ம செய்தி போட்டுக்கிட்டு வந்தோம் ழகரம் பத்திரிகையில் ஒரு ஆசிரியர் என்கிற முறையில். அதுபோல நாம் கணித்த கணிப்புகள் எல்லாமே ஓரளவு நடந்துக்கிட்டு தான் வருது. நம்ம ஊருக்கு உலகுக்கு உண்மை செய்தியை மட்டுமே சொல்லிட்டு போயிடுவோம். இந்த உலகத்துல வாழ்ற காலத்துல பொய் பேசுறோம்னு இருக்கக்கூடாது. அப்படித்தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில எழுபத்தைந்துக்கு மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் மூத்த அமைச்சர்களால் பழிவாங்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம போட்டிருந்தோம். இப்ப சமீபத்துல திருச்சியில எம்பி துரைவேகோ உட்கார்ந்துருக்காரு, ஜோதிமணி உட்கார்ந்துருக்காங்க. அப்போ வந்து திருவரங்க சட்டமன்ற உறுப்பினர் தன்னுடைய தொகுதிக்கு பாத்தியப்பட்ட கன்னுடையாம்பட்டி சமுத்திர பாலத்துல அந்த பாலம் கட்டுறதுல எங்களுக்கு கிடைக்க வேண்டியது மண்ணச்சநல்லூருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு மட்டும்தான் சொன்னார். உடனே நேருவுக்கும் பழனியாண்டி எம்எல்ஏவுக்கும் மோதல் அப்படிங்கிற லெவலுக்கு சில செய்திகள் வந்தது. அப்படியெல்லாம் மோதல் கிடையாது. நீரடித்து நீர் விலகாது. ஒரு காலகட்டத்தில் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் கைகோர்த்து கொள்வார்கள். நமக்கு ஏன் வம்பு? ஆகையினால ஒரு மோதல் நடக்குதுன்னா அதை மோதலா பார்க்காதீங்க. ஒரு காலகட்டத்தில் அவங்க ஒன்னா சேர்ந்துருவாங்க திமுக சார்ந்தவர்கள். ஆனாலும் கூட இன்னொரு விஷயத்த சொல்றோம், திருச்சியில இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள்லேயே பழனியாண்டி திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுடைய செயல்பாடு மிகவும் சாதுரியமாக, திறமையாக, தன்னால் இயன்ற அளவுக்கு தன்னுடைய சமுதாயம் பிற சமுதாயம் அனைவருக்குமே செய்து கொண்டிருக்கிறார். அதுபோல தமிழ்நாடு முழுவதுமாக சட்டமன்ற உறுப்பினர்கள் சிறப்பாக செயல்படக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அமைச்சர்களை தவிர ஒரு சில அமைச்சர்கள் சிறப்பாக செயல்படலாம். இப்ப கே நேரு வந்து நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்காருன்னா அவர் நேரடியா போய் இப்ப திருத்துறைப்பூண்டிலேயோ திருவள்ளூர்லயோ தாம்பரம் பகுதியிலையோ நகராட்சியில மாநகராட்சியில நேரடியா போய் கட்டிட விதிமீறல் சம்பந்தமா பணம் வாங்குறாரா பண்றாரான்னா கிடையாது. அவருடைய தம்பி, அவருடைய சொந்தங்கள். அப்படி எப்படி திருச்சியில இருக்கக்கூடிய மேயர் அன்பழகனுடைய ரத்த சொந்தங்களால் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் நடக்கிறதோ, அதே போலதான் காடுவெட்டி தியாகராஜன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம செய்தியாக வெளியிட்டோம். நாம வந்து யாருக்கும் பாரபட்சம் இல்லைங்க, உண்மை செய்தியை தான் நம்ம வெளியிடுறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இரண்டாவது முறையாக ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் தொங்கு நிலையிலாவது ஆட்சிக்கு வந்துடும். அப்போ அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. பாஜக அதிமுக கூட்டணி இல்லை என்பதை உறுதிப்படுத்தினால் மட்டுமே அதிமுக ஆட்சிக்கு வரும், இல்லை என்றால் வாய்ப்பே இல்லை. இனி பாஜக வந்து அதிமுகவை விட்டுவிடாது, முதுகில ஏறி நன்றாக வலுவாக உட்கார்ந்து கொண்டு விட்டார்கள். அம்மையார் சசிகலா அவர்களையும் இனி அதிமுகவிலே பழைய இடத்துல பழைய அதிகாரம் படைத்த பதவியில பழைய லெவல்ல எல்லாம் உட்கார முடியுமானா அதற்கான வாய்ப்புகளே இல்லை. அவர்கள் சார்ந்த சமுதாயத்திற்கே அவங்க ஒழுங்கா செய்யலுங்கும் போது எப்படி ஏற்றுக்குவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு. ரெண்டாவது வந்து ஆர்எஸ்எஸ், ஆரிய பாப்பார கூட்டம், பாஜக இந்த மூன்றும் அம்மையார் சசிகலா அவர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக உட்கார வைத்து அழகு பார்க்குமா, அல்லது வந்து இதுல நாங்க கண்டுக்கல உங்க சமத்துன்னு சொல்லிருமா அப்படின்னா கிடையாது. அந்த வகையில பார்க்கும்போது அம்மையார் சசிகலா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மீண்டும் அதிகாரத்துக்கு வருவது என்பது இனி நடக்காத காரியம் என்பதை தாண்டி நடப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இவர்கள் செய்யக்கூடிய உதவிகள், சமுதாயம் சார்ந்த உதவிகள் இவர்கள்ட்ட இருக்குன்னா பத்து பேர்த்துக்கு செய்யணும். அந்த மாதிரி டிடிவியும் செய்ய மாட்டாங்க, ஓபிஎஸும் செய்ய மாட்டாங்க, அம்மையார் சசிகலாவும் செய்ய மாட்டாங்க. அவங்களே செய்யணும்னு நினைச்சாலும் திவாரு அவங்க சம்பந்தப்பட்ட உறவினர்கள் இவங்க விட மாட்டாங்க. கையை அறுத்துக்கிட்டா கூட சுண்ணாம்பு கொடுக்காத வகையரா தான் இந்த வகையறாலாம். அப்படிங்கும்போது தமிழ்நாட்டில் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை அகற்றணும்னு சொல்லி அதிமுகவை சார்ந்தவர்கள் முயற்சி பண்ணாலும் அந்தந்த திருச்சி மாவட்டத்தை முதல் கொண்டு பல மாவட்டங்களில் நடக்கக்கூடிய உள்ளடி அரசியலே மிகப்பெரிய அரசியலாக இருக்கிறது. அப்ப தமிழ்நாடு முழுவதுமாக மாமன்னன் படத்துல வர்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் போல திராவிட முன்னேற்ற கழகத்தில் எழுபத்தைந்துக்கு மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்பதை மையப்படுத்தி நம்ம ஏற்கனவே செய்தி வெளியிட்டிருந்தோம். இப்போ திருச்சி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பழனியாண்டிக்கு மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருவரங்கத்தில் அவர் போட்டியிடுகிற பொழுது மகத்தான வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு, எழுதி வச்சுக்கோங்க, இது சத்தியம். அதே நேரத்தில் அவர் அசால்ட்டாகவும் இருக்க மாட்டார், கடுமையா இன்னும் கூடுதலான வாக்கு வங்கிகளில் வெற்றி பெற வேண்டும் என்பதை இன்னும் கூடுதலாக வேலை பார்ப்பார், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அதுபோல மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில கதிரவன் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் இருக்கார் அப்படின்னா அவர் வந்து குன்னம் தொகுதிக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. ஏன்னா திருச்சியில திருச்சி மாவட்டத்தில் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்றால் மீண்டும் அவர் சட்டமன்ற உறுப்பினராக தான் இருக்க முடியும், அமைச்சர் ஆக முடியாது. அதே நேரத்தில் அதிமுக சேர்ந்த சந்திரமோகன் இங்கே போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கும்போது போட்டி கடுமையாக இருக்கும். கதிரவன் தோல்வியுற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை என்றாலும் கூட இன்னும் மருத்துவ வசதி அந்த வசதியெல்லாம் செஞ்சு கொடுக்காது, இலவச வசதி அதெல்லாம் இருக்குது. அதனால அவர் மீண்டும் வெற்றி பெற்று விடுவார் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் சொன்னாலும் கூட கதிரவன் அவர்களுக்கு குன்னம் தொகுதி மேலதான் கவனம் அதிகமாக இருக்குது. அந்த மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றால் அவரும் ஒரு அமைச்சர் ஆகி விடுவார் என்று அவருடைய தந்தை வந்து கடுமையாக பேசுறாராம். மண்ணச்சநல்லூர் தொகுதி இனிமேல் நினைச்சு பார்க்காத, குன்னம் தொகுதிக்கு உண்டான அனைத்து வேலைகளையும் பார் என்று சொன்னதால் குன்னம் தொகுதியில் போட்டியிடுவதற்கு உண்டான அனைத்து வேலைகளையும் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய கதிரவன் அவர்கள் அதற்குண்டான வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அதுபோக பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்கக்கூடிய திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய ANPIL MAHESH பொய்யாமொழி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வந்து ஆயிரம் விளக்கு தொகுதிக்கு போவதற்கான வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் இருக்கு. அங்க வந்து கே என் சேகரன் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. திருச்சி கிழக்கு தொகுதியில் மதிவாணன் அல்லது பெரியசாமி இந்த இரண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் கடுமையான சீட்டு கேட்கறதுக்கு உண்டான முயற்சி பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது இங்க இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகள்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா நீங்க சட்டமன்ற உறுப்பினர்களை அடக்கி ஒடுக்கி நசுக்கி வைக்கிற வேலைகளை மூத்த அமைச்சர்கள் செய்யக்கூடிய வேலைகளை கைவிட்டு விடுங்கள். அது K K S S R Ramachandran முதற்கொண்டு, கே என் நேரு முதற்கொண்டு, ஏவா வேலு முதற்கொண்டு, துரைமுருகன் முதற்கொண்டு பல மூத்த அமைச்சர்கள் அப்படித்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை திராவிட முன்னேற்ற கழகம் கைவிட்டால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏறுமுகம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏறுமுகம் அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான காரணம் என்னன்னா பாஜக அதிமுக கூட்டணி இருக்கிறதுனால ச சந்தர்ப்ப சூழ்நிலை வசம் காரணமாக திமுக மீண்டும் ஆட்சியில தொங்கு நிலையாவது வந்துடும். அதிகபட்சமா நல்ல ஒரு நிலைமையில வரணும்னா அமைச்சர்களுக்கெல்லாம் பெரும்பாலான மூத்த அமைச்சர்களுக்கு Duraimurugan, E V Velu, K K S S R Ramachandran, K N Nehru போன்றவர்களெல்லாம் கட்சி பணிகளை செய்துவிட்டு மற்றவர்களுக்கு வழிவிட வேண்டும். அப்படி வழிவிடுவார்களா என்பது அவ்வளவு சாத்தியமில்லை. ஆனாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்ற உறுப்பினர்களை பழிவாங்குகிற போக்குகளை கைவிட வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த செய்தியை மிக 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 நடுநிலையான செய்தியாக வெளியிடுகிறோம். இனி வரும் காலகட்டங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூடிய அமைச்சர்கள் அமைச்சர்கள் வேலையை மட்டும் பாருங்கள். என்னகிட்ட இருக்கிற சோத்தை பிடிங்கி இன்னொருத்தன்ட்ட கொடுக்கக்கூடாது. அவனுக்கு பங்கு, அவங்களுக்கு என்னென்ன ஒரு நாளைக்கு படி அளக்கணுமோ ஆண்டவன் அதை அளப்பான். அதனால வந்து அந்தந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளே போக வேண்டிய நிதிகளை அந்தந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளே கொடுக்கணும். அதே போல் திருச்சி மாவட்டத்தில் அதிகமாக நகராட்சியில் ஊழல் நடக்கக்கூடிய நகராட்சி எதுவாக இருக்குன்னா முசிறி நகராட்சியில் பல நூறு கோடி ரூபாய் அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஊழல் முறைகேடுகள் கடலாக ஆறாக பெருகி ஓடிக்கொண்டிருக்கிறது. அது சம்பந்தமாக நமக்கு சிலர் பேட்டியும் கொடுத்திருக்கிறார்கள். அதை தேவைப்படுகிற நேரத்தில் தேவைப்படுகிற காலகட்டத்தில் நிச்சயமாக வெகு விரைவில் வெகு விரைவில் இன்னொரு ஒரு வார காலத்துக்குள்ள அந்த செய்தியை நம்ம வெளியிடுவோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் அன் மாநில இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான UTHAYANITHI ஸ்டாலின் இவர்களுக்கெல்லாம் நம்ம சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, மாமன்னன் படத்தில் வரக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களைப் போல அமைச்சர்கள் அடிமைப்படுத்துகிற போக்கள் இருக்கிறது. அமைச்சர் மட்டும் இல்லை, எம்பிக்களும் சட்டமன்ற உறுப்பினர்களை அடிமைப்படுத்தும் போக்கு, அவங்களுக்கே சீட்டு வாங்கி கொடுப்பாங்களாம், சம்பாதிக்க விட மாட்டாங்களாம், அப்படியான போக்குகள் இருக்கிறது அப்படிங்கிற செய்தியை நம்ம நடுநிலையான செய்தியை நம்ம வெளியிட்டோம். ழகரம் TV சேனலை ஆதரியுங்கள். நன்றி, வணக்கம்.